திஹாரி அல்அஸ்ஹர் மத்திய கல்லூரிக்கான புதிய கேட்போர் கூடத்தை அமைப்பதற்காக நிதி திரட்டும் நிகழ்ச்சியும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான நாட்காட்டி வெளியீட்டு நிகழ்வும் கல்லூரியின் அதிபர் ஏ ஜே எம் ஃபுர்கான் தலைமையில் கடந்த ஏழாம் திகதி சனிக்கிழமை கலகெடிஹேன கிளாஸ்கோ கேட்போர் கூடத்தில் இடம்பெற்றது. இதன்போது கல்லூரியின் அதிபர் ஏ ஜே எம் ஃபுர்கான் நாட்காட்டியின் முதல் பிரதியை தேசிய ஒருங்கிணைப்பு துணை அமைச்சர் முனீர் முலாஃபரிடம் வழங்கினார். இந்த நிகழ்வில் பாடசாலை அபிவிருத்தி சங்க செயலாளர் எச் எம் எம் சானி, பழைய மாணவர்கள் சங்க துணைத் தலைவர் ஏ பி எம் அஸ்மி ஷரஃப் மற்றும் கல்லூரி மாணவர்கள் கலந்து கொண்டனர்.
பாடசாலையா அது எங்களது பாடசாலை. அதிபர்கள் வருவார்கள், ஆசிரியர் வருவார்கள், நாளைக்கு போவார்கள். பாடசாலை அந்த இடத்திலேயே இருக்கும். பாடசாலை கேட்போர் கூடம் என்றும் இருக்கும், நிலைச்சிருக்கும்.
මම හිතන්නේ මෙතනදී මම විවිධ පිරිසගේ කතාවන් වලට සවන් දෙන්න පුළුවන් වුණා. මම හිතන්නේ අපි හොඳ දෙයක් කරනකොට අපට විවේචනය එනවා. ඒ විවේචනය අපි හැම විටම සුභවාදී ලෙස බලමු. ඒ සුභවාදී ලෙස බලා අපේ ගමන අපි යමු කියන ආරාධනාව තමයි මම කියන්නේ. මම හිතන්නේ මේ දිනවල වැඩිම විවේචනයට ලක් වෙන මුස්ලිම් සමාජය තුල, සමාජ මාධ්‍ය තුල වැඩිම විවේචනයට ලක්වන පාර්ලිමේන්තු මන්ත්‍රීවරයා මම තමයි. මම යමක් කරලා නෙවෙයි, වැරදි දෙයක් කරලත් නෙවෙයි. හැබැයි වැඩිම විවේචනය මට ලැබෙනවා. හැබැයි අපි විවේචනය පිළිබඳ කල්පනා කරා නම්, විවේචනය පිළිබඳ අපි පසුතැවෙනවා නම් අපට ඉදිරියට යන්න බෑ. මම හිතන්නේ මම සතුටට පත් වෙනවා. මෙතන ඉන්න ඔබටත් මම පණිවිඩයක් ලබා දෙනවා. මං මාතර වගේ දිස්ත්‍රික්කයක ඉතාමත්ම පවුල් හාරසීයක් වගේ තිබෙන මීයල්ල වගේ ප්‍රදේශයකින් මට පාර්ලිමේන්තු වරම් ලබා ගන්න පුළුවන් නම්, මට නියෝජ්‍ය ඇමති දක්වා යන්න පුළුවන් නම්, මම හිතන්නේ අපි අධිෂ්ඨානශීලීව කැපවීමෙන් අවංකව වැඩ කරා නම් අපට සියල්ල සාර්ථක කර හැකියි.
அது சதகத்துல் ஜாரியாவான காரியம்தான். இன்ஷா அல்லாஹ் உங்களோட ஊருக்கு இந்த பாடசாலைக்கு பேரையும் புகழையும் வெற்றி தரக்கூடிய இந்த அங்க சம்பூர்ணமான ஒடிய கௌரியத்தை கேட்போர் கூடத்தை நீங்கள் அத்தனை பேரும் சேர்ந்தால் செய்து முடிப்பதென்பது மிகப்பெரிய ஒரு சிறிய விடயம் என்பதை இந்த சந்தர்ப்பத்தில் கூறிக்கொள்ள விரும்புகிறேன். விசேஷமாக சொல்கிறேன், பல கோடி ரூபா செலவழித்து இது இப்போது நடைபெற்று கொண்டிருக்கிறது. மாணவர்கள் உதவி செய்திருக்கிறார்கள், ஆசிரியர்கள் உதவி செய்திருக்கிறார்கள், சிற்றூழியர்கள் உதவி செய்திருக்கிறார்கள், தனவந்தர்கள் உதவி செய்திருக்கிறார்கள். இந்த ஊரில் இருக்கக்கூடிய நலம் விரும்பிகள் வெளியூரில் இருந்து கூட பலர் வந்து இதுக்கு உதவி செய்து கொண்டிருக்கிறார்கள். உண்மையிலே இதன் தேவையை முழு ஊரும் உணர்ந்திருக்கிறது என்பதை பார்க்கும்போது மிகவும் சந்தோஷப்படுகிறேன்.
இன்ஷா அல்லாஹ் தேவை ஏற்பட்டால் இன்னும் பிரதிகளை நாங்கள் அஹ், பதிவிட்டு இன்ஷா அல்லாஹ் நாங்கள் வழங்க தயாராக இருந்து கொண்டிருக்கின்றோம். மாஷா அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், இந்த கேலண்டர் நிகழ்வு, இந்த ப்ரொஜெக்ட் ஆரம்பித்ததிலிருந்து எங்களுக்கு ஏறத்தாழ முப்பது லட்சத்திற்கும் அதிகமான ஒரு தொகை உங்கள் மூலம் எங்களுக்கு கிடைக்கப்பட்டுள்ளது என்பதை நான் உங்களுக்கு சந்தோஷமாக உங்களுக்கு நாங்கள் அறிய தருகின்றோம்.
உண்மையிலே தொலைபேசி மூலமாகத்தான் இவ்வளவு அனுசரணையாளர்களையும் நாங்கள் பெற்றோம். அதாவது ஐம்பதினாயிரம் ரூபாவை நாங்கள் முதலாவதாக ஒரு இருபது பேர் எடுத்தால் போதும் என்று தான் நாங்கள் நினைச்சோம். கோல் பண்ணுறது பண்ணுறதுக்கெல்லாம் அதை விட கூடுதலாக நமக்கு அஹ், அனுசரணையாளர்கள் வந்தார்கள். அதனால் நாங்கள் முப்பது பேரை கொண்டு அந்த அனுசரணையாளர்களை நாங்கள் கலண்டரில் பிளாட்டினம் ஸ்பான்சராக பெற்றோம். அதே மாதிரி இருபது பே இருபது பேரை நாங்கள் கோல்டு ஸ்பான்சராக பெற்றோம். அதுக்கு அடுத்ததாக இந்த இவெண்ட்டுக்காக வேண்டி நாங்கள் ஏழு பேரை முதலாக எடுத்தது போது, அதுபோல் எமது நண்பர்கள் இருவர் ஏன் எங்களை சேர்த்துக்கொள்ளல, நாங்களும் இதில் வாரோம் என்று குறுகிய காலத்தில் அவங்களும் வந்து எங்களோட ஜாயின்ட் ஆகி மாஷா அல்லாஹ் இந்த நிகழ்வை அழகாக செய்கிறதுக்கு உதவினார்கள்.
අල්ලාහ් දෙවියන්ගේ නියමය අනුව අල් අස්හර් විදුහල් මාතාවගේ තවත් පරිච්ඡේදයක ස්වර්ණමය යුගයක් රණින් ලියන්නටය. දිනෙන් දින විවිධ අංශවලින් දියුණුව කරා ගමන් කරමින් විවිධ දක්ෂතා ඇති දරුවන් බිහි කළ පුණ්‍ය භූමියකි මෙය. නමුත් එවන් වූ පාසලක එම දුවා දරුවන් සියලු දෙනා සහභාගී කර ගනිමින් ඔවුනට අවශ්‍ය දේශන, සම්මන්ත්‍රණ, වැඩමුළු, පරීක්ෂණ, ප්‍රායෝගික ක්‍රියාකාරකම්, ඔවුන්ගේ සන්නිවේදන ක්‍රියාකාරකම්, නාට්‍ය, කලා, ප්‍රසංග, දස්කම්, විස්කම් ආදිය ලෝකයා හමුවේ විදහා දැක්වීමට මෙතෙක් අපට ප්‍රේක්ෂකාගාරයක් ලැබී නොමැත.
School is more than just a building. It's a sanctuary where knowledge is nurtured and where talents are discovered. For years, our school has proudly upheld a tradition of excellence, not only in the academics, but also in the extracurricular activities. With the dedication of our principal, teachers, and the enthusiasm of our students, we have built a reputation that we all cherish.
Various competitions such as English Day competition, Tamil Day competition, Sinhala Day competition, Islamic Cultural Day, I T competitions and art competitions, reflecting the dedication and hard work of our students and teachers. The football team of our school has received many achievements from divisional level to national level. One of the players in our team has secured a place in the national pool. It is a very proud moment to our students as well as to our school.
அன்பு பெற்றோர்களே, ஊர் தனவந்தர்களே, நலன் விரும்பிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. திஹாரிய அல்அஸ்ஹர் மத்திய கல்லூரி மாணவர்களாகிய நாங்கள் தொகுதி பாடங்களுக்கு உரிய இடங்கள் இன்மையாலும் போதிய இடவசதியற்ற வகுப்பறைகள் காரணமாகவும் பல்வேறு சிரமங்களுக்கு முகம் கொடுத்து வருகின்றோம். அது மட்டுமல்லாது போதிய இடவசதியுள்ள பிரதான மண்டபம் ஒன்றின் குறைபாட்டை பெற்றோர்களாகிய உங்களால் கூட உணர்ந்திருக்க முடியும். இவ்வாறான அத்தியாவசியமான ஓர் கட்டிடத்தின் தேவையை உணர்ந்த எமது பாடசாலையின் ஓபிஏ, ஓஜிஏ மற்றும் எஸ்டியூசி அங்கத்தவர்கள் சுமார் எட்டு வருடங்களுக்கு முன்னர் ஆரம்பிக்கப்பட்டு இடைநிறுத்தப்பட்டிருந்த கட்டிட நிர்மாண பணிகளை மீள ஆரம்பிப்பதற்குரிய ஆரம்ப கட்ட நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளனர். இந்த பணியை முழுமையாக நிறைவு செய்வதற்கு ஊர் தனவந்தர்கள், நலன் விரும்பிகள், பாடசாலை மாணவர்கள்.